இப்போ வந்து நாங்கள் கஜுவை சேர்த்துக்கொள்வோம். எப்படி இருக்குன்னு
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து வித்தியாசமான ஒரு கறி வைக்க போகிறோம். என்ன என்ன வைக்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கு?
கறி வைக்க போகிறோமோ இன்றைக்கு வந்து கஜு அதோட வந்து பச்சை கடலை எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு கறி தான் வைக்க போகிறோம். இது கூடுதலாக வந்து பெரிய சமையலில் வந்து மிளகறி ஃபங்க்ஷன் இருக்குது தானே. இப்போ மிளகறி ஃபங்க்ஷன்லேயும் அதுவும் வந்து மிளகறி பிரியாணி செய்கிற இடத்துல வந்து இந்த கறியை வந்து கட்டாயம் வச்சு கொள்ளுவினோம்.
ம்
ஆனால் கொஞ்சம் பெரிய ஃபங்க்ஷனில் இதுகள் வந்து செய்து கொள்கிறேன். இந்த கஜு எல்லாமே வந்து விலை கூடின பொருள்.
ம்
இப்போ பன்னீர் நார்மலாக வந்து பன்னீர் கறி பன்னீர் டெவல் எல்லாம் செய்வினம் தானே, அதே மாதிரி இதுவும் ஒன்று செய்து கொள்வினோம்.
ஓ
அதை தான் நாங்கள் இன்றைக்கு வைக்க போகிறோம். ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு மாதிரி வச்சு கொள்வினோம்.
ம்
நாங்கள் இப்படி தான் வச்சு கொள்வது. அதை தான் இந்த காணொலி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன அதோட இன்னொன்று சொல்லிக்கொள்ளணும் என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மிளகா மிளகா விஷயம் நேற்று வந்து நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து நீங்கள் கருத்து தெரிவிச்சிருந்தீங்க.
ஓ ம் உண்மையாக தான்.
நல்ல விஷயம், நாங்கள் தெரியாத நிறையவே தெரிஞ்சு கொள்ள வேணும். நீங்கள் சொன்ன மாதிரி அது உரைப்பில்லை, அது அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு விளங்கினது. அப்போ சரியான
கடைசியாக சாப்பிடக்கல தான் பார்த்தால் உரைப்பே இல்லை அது.
இல்லை. அப்போ நீங்களும் அதை சொல்லியிருந்தீங்க, அதுதான் எங்களுக்கும் அது தெரியாது தானே.
ம்
நல்ல விஷயம், நன்றி.
உண்மையிலேயே அந்த கருத்து தெரிவித்த முழு பேருக்குமே நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
ம்
எங்களுக்கு தெரியாத சொல்லி தந்ததுக்கு.
தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ள நாங்கள் ஆர்வமாக இருந்தோம்.
ம்
அதை மாதிரி தெரிஞ்ச இப்போ இனி எங்களுக்கு அது தெரியும், என்ன இந்த விஷயம் தெரியும்.
ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ
ஓ கஜு கறி வைக்க தொடங்க போகிறோம். கிட்டத்தட்ட கால் கிலோ அளவில் கஜு வாங்கி வச்சிருக்கிறோம். என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் உண்மையிலேயே கஜி சரியான விலை.
ம்
இந்த கஜி எங்களுக்கு எங்கால கிடைச்சது என்றால் இந்தியாவில் இருந்த நண்பர் வரைக்குள்ளே கொண்டு வந்திருந்தவர்.
ம்
அதை நாங்கள் வச்சிருந்தபடியால் ம் இந்த டைம் வந்து
கவனமாக வச்சுருந்தபடியாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து என்ன சாப்பிட கொடுத்துட்டு இதை வந்து ஒரு கறியாக பயன்படுத்தி கொள்வோம்னு எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் வந்து பச்சை கடலை வந்து என்ன செய்திருக்கிறோமோ ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவில் எடுத்துருக்கிறோம். அதையும் வந்து என்ன செய்தாங்கன்னா அவிச்சு தான் வச்சிருக்கிறோம். மற்றது கறிக்கு தேவையான வெங்காயம் அதோட வந்து ஒரு கேரட் அளவில் எடுத்துருக்கிறோம். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பட்டை, அதோட வந்து தாளிக்கிறதுக்காக கடுகு, அதோட வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், அதெல்லாம். இதை வந்து ஒரு பால் கறி, அதாவது நாங்கள் வெள்ளைக்கறின்னு சொல்லிக்கொள்வோம்.
ம்
வெள்ளைக்கறி தான் வைக்க போகிறோம். இன்றைக்கு வந்து இந்த பச்சை மிளகாயை நான் சேர்க்காம இந்த மிளகாயை சேர்க்க போகிறேன். ஏனெண்டா இது வந்து கன நாளைக்கு வழியில் இப்போ வச்சு பாவிக்க இயலாது. அதனால் வந்து நான் ஓ இப்போ நான் வந்து இன்றைக்கு இதை வந்து பயன்படுத்தி கொள்வோம்.
ஓ இல்லாட்டி புரிச்சிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏனெண்டா இதை வெள்ளைக்கறிக்கு போட்டுக்கொள்ளலாம், அவ்வளோ பெரிய உரைப்பண்டி இல்லை தானே.
ம்
இதை வந்து நான் போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து கேரட் எல்லாத்தையும் தோல் சீவி எடுப்போம். கேரட்டை வந்து நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுனா சரி. மிளகாயை வந்து நான் இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டினேன். ஏன்னா அன்னைட்டு கரைஞ்சிட்டு தானே, இப்போ பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கு.
ம்
இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டி விட்டாச்சு. எல்லாமே நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து கறி வைக்க தொடங்குவோம். அடுப்பை மூட்டுவோம்.
பாஜியில் விட ஏதோ மணி அடித்த மாதிரி இருக்கிற சத்தம்.
கோயில் மணி அடித்த மாதிரி இருக்கு.
அடுப்பெரிய தொடங்கிட்டது. இந்த சட்டிக்கெலாம் நாங்கள் வந்து இப்போ கஜி கறி வைக்க போகிறோம். சட்டி சூடாகட்டுக்கும். சட்டி வந்து சூடாகிட்டுது. தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாகிட்டுது. கொஞ்சமாக நாங்கள் கருவேப்பட்டை போட்டுக்கொள்வோம். அதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. இதோட பார்த்தீங்கன்னா வட்டி வச்சிருக்கிற கரட், அதோட வந்து மிளகாய், இஞ்சால வந்து கருவேப்பமில்லை அதையும் போட்டுக்கொள்வோம். இதெல்லாம் கொஞ்சம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கரட் எல்லாம் வந்து அப்படியே அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கஜுவை சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து பச்சை கடலையும் சேர்த்துக்கொள்வோம்.
பச்சை பட்டாணின்னு சொல்கிறது தானே இதுதான் வந்து அந்த பேக்கெட் வழியாக கடையில் பச்சையாக பொரிச்சு வச்சிருக்கணும்.
ம்
ஆனால் அதுக்கு வந்து கலரிங் சேர்க்கிறது.
கலர் எல்லாம் சே சேர்க்கிறதோ
இது வந்து ஒரு சாதுவான ஒரு பச்சை தான் வரும் இந்த கடையில் உண்மையிலேயே.
பச்சை தான். ம் இதுவும் அப்படியே சேர்ந்து வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. இதை வந்து நீங்கள் கூட்டியும் வச்சுக்கொள்ளலாம் தனியாக பால். இப்போ இதுக்கு வந்து முக்கியம் வந்து நல்லா கட்டி தேங்காய் பால். இப்போ தேங்காய் பால் ரெண்டாம் பாலில் அவிய விட்டுட்டும் இதை செய்து கொள்ளலாம். இதை நாங்கள் வந்து எண்ணெயில் கொஞ்சமாக அப்படியே நல்லா வதக்கி போட்டு தான் செய்ய போகிறோம். அப்படியே மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது என்ன. அதோட வந்து நாங்கள் அந்த பச்சை பட்டாணி வந்து நல்லா அவிச்சு தானே போட்டிருக்கோம்.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ரெண்டாம் தரம் புளிஞ்செடுத்த தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்கிறேன். இதை வந்து அப்படியே கலந்து விடுவோம்.
இந்த ரெண்டாம் பாலோட சேர்ந்து வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு கொதிக்கட்டுக்கு. ஆடுகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு வலிக்கிட்டு நேரத்துக்கே வலிக்கிட்டு இன்றைக்கு.
ம்.
ஆனால் ஆட்டுக்கு பொதுவிலேயே வந்து நல்ல மேய்ச்சலண்டா ரெண்டு தொடக்கம் மூன்று மணிக்கான மேய்ச்சல் வந்து காணும்.
மற்ற மிருகங்களை மாதிரி நெடுகுமே சாப்பிட்டு கொண்டு இருக்காது.
சாப்பிட்டு கொண்டிருக்காது
அந்த சாப்பிட்டுட்டு தன் பாட்டிலேயே கொட்டிலுக்கு வந்துடுவார்.
வந்திருக்கணும் ஆட்டு தொழுவா மாட்டுப்பட்டி.
கொட்டிலுக்கு கண்டா ஆட்டு பட்டிக்கு.
ஆனால் அதான் அந்த ரெண்டு மணித்தியாலம் நல்ல மேய்ச்சலண்டா ஆக்கள் வந்துடுவினோம்.
ம்.
இப்போ மாடுகளை பொறுத்தவரைனா நாள் ஃபுல்லாகவே மேய்வினம் இருந்து நல்ல ஆர்வமாக போயினோம் ஆக்கள் பாருங்க.
ஓ.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். சுடுவதேனா
கவனம்.
எப்படி அப்படி கொதிச்சு கொண்டு வந்துட்டோம் வேணா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதில் வந்து ஒரு கொஞ்சமாக நாங்கள் எடுப்போம். இதை எடுத்து என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்து நல்லா அரைக்க போகிறோம். அரைச்சி போட்டு இதோட சேர்க்க அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் எடுத்து அப்படியே அரைச்சி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நல்ல வடிவாக இதை கலந்து விடுவோம். உங்களுக்கு இந்த அரைச்சி செய்கிறது வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அப்படியே விடலாமே. என்ன
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து தேங்காய் பால் முதல் பால் இருக்கல்லோ அதை வந்து விட்டுக்கொள்ள போகிறோம். இது வந்து கட்டியாக புழிஞ்சு எடுத்துருக்கிறோம் இந்த பால். இதையும் அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுட்டு நாங்கள் இறக்கினா நல்ல சூப்பரான எங்களுக்கு கஜுக்கறி ரெடி ஆயிரும். அப்படியே கொதிக்கட்டு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிச்சு வந்துட்டேண்ணா.
அப்படியே ஓ கஜி கிரேவியாகவே வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. தனியாக இதோடையே சாப்பிட்டு கொள்ளலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இப்படியே நாங்கள் இறக்கி வைப்போம் என்ன.
ஓ.
இப்போ வந்து கஜி கறியை வந்து நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுவோம்.
எப்படி இருக்குண்ணா?
ம் ஆனால் இப்போ நாங்கள் இதுக்கு வந்து நீங்கள் கொண்ட கடலை இருக்குதானே, அதுவும் வந்து அவிச்சிட்டு சேர்த்துக்கொள்ளலாம்.
நல்ல வாசம் கொண்டு வருது.
இதில் வந்து எங்களோட கஜி கறி எப்படி இருக்குன்னு வேறு சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ஓ, முதலாவது கஜி கறிலாம் நான் ஆரம்பிக்கிறது இன்றைக்கு.
நல்லா தாராளமாகவே கஜி போட்டிருக்கேன்.
கல்யாண வீடுகளில் போய் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது,
நல்லா இருக்குல்ல?
அதே சுவை வருது. நானும் ஆறு ஏழு இடங்களில் போய் சாப்பிட்ருக்கேன் இந்த கறி.
ம் கூடுதலாக மரக்கறி ஃபங்க்ஷன்லான் இருந்தது என்ன
ம்,
நல்லா இருக்கும். கஜி பருப்பு வந்து நல்ல அந்த சொப்டான பருப்பாக இருக்கும்.
சாப்பிட்டா இருக்குது. அதை விட அந்த வித்தியாசமான சுவை, இப்போ இவ்வளோ நாளும் சமைக்கிற கறிகளை விட இது வந்து நான் வித்தியாசமான ஒரு சுவை வருது.
ம் ம் இன்றைக்கு வந்து கத்திரிக்காய் கருவாட்டில் கை வைக்கவே மனம் இல்லாமல் இருக்குது.
நானும் இன்னும் கை வைக்கல.
இந்த பால் கறி தான், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ம், வெள்ளைக்கறி நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம் ம்
அந்த நீங்களும் உண்மையிலேயே சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம் இப்போ நாங்கள் கால் கிலோவில் செய்யலாங்க.
நிறைய பேர் சமைச்சு செய்தும் இருப்பீங்க. ம்
நீங்கள் அதுலேயும் பார்க்க கொஞ்சம் அப்போ நூறு கிராம் அப்படி கஞ்சி பருப்புலையும் எடுத்து செய்து பார்க்கலாமா?
ம்,
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மையாக தான்.
அந்த கேரட்டெல்லாம் போட்டது வந்து அந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்குது அதில் வந்து. இந்த இதோட சேர்ந்தபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட சாப்பிட அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த டேஸ்ட்டு விளங்கும்.
ம்
எனக்கு அது சொல்ல உண்மையாக அதை சொல்ல தெரியல. அப்படி ஒரு சுவையாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு வித்தியாசமான கஜுக்கறியோட எங்களோட மத்தியான சாப்பாடு.
ம் அவ்வளோ நல்லா கத்திரிக்காய் கறி, கருவாட்டு பொரியல், வெங்காய பூவாரம் எல்லாம் இருக்குது.
ம், அதுகளை இன்னும் சாப்பிடல நான். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்ளாமோ?
நன்றி, வணக்கம்.